அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni Agri Farm Development Service YouTube சேனலின் வணக்கங்கள். உங்களோட கலந்து பேசிக்கிட்டு Sivakumar, horticulture graduate cum agri farm land consultant, Tirunelveli, Tamil Nadu. Saroni advertise number six three five, total extent two acre seventy two cent, தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலியிலேருந்து சவுத்து ஈஸ்டர்ன் சைடில் அந்த பூமி இருக்குது. ஹைவேஸ்லேருந்து லெவன் கிலோமீட்டர். நல்ல தாரோடு, ஒரு டூ செவன்ட்டி ஃபீட்டு தார் ரோடு ஃப்ரண்டேஜோட இடம் இருக்குது. பக்காவாக பவுண்ட்ரி ஃபுல்லாக பார்பர்டு செயின் லிங்க் ஃபென்சிங் பண்ணியிருக்குது. அதோடு seven point five H P agriculture tariff electricity இருக்குது. ரெண்டு கிணறு இருக்குது, ஆனால் ஆழம் கம்மி. மொத கிணத்துல ஒரு போர்வெல் போட்டிருக்கிறாங்க. ரொம்ப வறட்சியான நேரத்தில்னா பசுமையாக பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த கிணறை டீப்பனிங் பண்ணிவிட்டு அழகாக ரெண்டு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். நம்ம இடத்துக்கு வடபகுதியில் ஒரு அழகான குளம் இருக்குது. தண்ணி அதிகமாகும் போது நம்ம இடம் வர டச் பண்ணும். அதனால் வடபகுதியில் பக்காவாக ஒரு மேடு மாதிரி ஆக்கி டிச்சு பள்ளம் வெட்டி சைடில் மண் அணைச்சி விட்டால் கொஞ்சம் தண்ணி உள்ளே வராமல் பார்த்துக்கலாம். இந்த பகுதியில் தான் வடபகுதி. Current sale deed document two thousand twenty two patta current ஸ்டேட்டஸில் இருக்குது. நம்பர் ஆஃப் சைன் ஹோல்டர் ஒருத்தர் தான். Government guideline value two lakh seventeen thousand seven fifty rupees per acre guideline value. எல்லா விதமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. இந்த கிணறு, இது பின்னால் உள்ள கிணறு. இந்த சைடில் உள்ள சுவரெல்லாம் கெட்டி ஒரு மண்ணை ஆழப்படுத்தி ஒரு போர் போட்டால் இந்த இடத்துல ஒரு போரு, ஆல்ரெடி மொதல் கிணத்துல ஒரு போர் இருக்குது. இந்த ரெண்டு போர்வெல் வச்சு ஈஸியாக நம்ம ரெண்டு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட்டை அழகாக இன்டென்சிவாக அக்ரிகல்ச்சர் பண்ணலாம்.
பக்கத்திலே கிராமம் இருக்குது. கிராமத்துக்கு ஒரு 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 கிலோமீட்டருக்கு அவுட்டரில் தான் பூமி இருக்குது. ஸ்மால் ஸ்கேல் ஃபார்மிங்க்கு advisable. Already underground P V C pipeline போட்டு ட்ரிப் இரிகேஷன் மெட்டீரியல்லாம் இருக்குது. அதனால் பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு இருக்காது. திருநெல்வேலியிலேருந்து நியரஸ்ட் ஏரியாவில் இருக்குது. பேப்பர்ஸ் பக்காவாக இருக்கிறதுனால குயிக்காக ப்ராசஸுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நம்ம என்ட்ரன்ஸ் கேட்டு பக்கத்தில் உள்ள கிணறு. இதில் தான் ஒரு போர்வெல் இருக்குது. E B seven point five H P E B running கண்டிஷனில் இருக்குது. முத முதல்ல எங்கள் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் தெரிஞ்ச நண்பர்களுக்கு எங்களுடைய யூடியூப் சேனலோடைய லிங்க்கை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா தமிழ்நாட்டில் எங்களுடைய சேனல் எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் ஒரு சின்ன ஆசை. அதோட விவசாயத்தை அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போகிறதுக்கு கடந்த ஏழு வருஷமாக எங்களுடைய சரோனி யூடியூப் சேனல் ரன் பண்ணிக்கோ. யூடியூப் சேனல் பார்த்ததுக்கு நன்றி.